எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா துளசியில் ஒரு 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் பார்க்கலாங்க. ஆக்சுவலாக இதுதான் வந்து பக்கத்தில் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வந்து இது ஊதா இலை துளசி, இல்லை இது கிருஷ்ண துளசி அப்படிம்பாங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா, நிறையா வீட்டில் இருக்கும். ஸோ இது வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பண்ணலாங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா, ஊதா இலை துளசி இல்லைன்னா வந்து உங்களுக்கு கிருஷ்ணர் துளசி அப்படிம்பாங்க. ஓகேங்களா, இந்த இடம் ஊதா இலை ஃபுல்லாக இலையும் இதாக இருக்கும், பூ வந்து ஊதா கலரில் இருக்குங்க ஆக்சுவலாக. ஸோ இதே வந்து நீங்கள் எங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்கும். இங்கே வாங்க, தெரியுதுங்களா? எங்கள் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சளிக்கு ரொம்ப நல்லதுங்க, குழந்தைகளுக்கு வந்து நிறையா கொடுக்கலாம், டீயாக பண்ணி குடிக்கலாங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா, இது வந்து ஊதா இலை துளசி, இல்லை இது கிருஷ்ண துளசி அப்படிம்பாங்க. இதை பாருங்க, பச்சை துளசி இல்லை ராமர் துளசி அப்படிம்பாங்க. ஓகேங்களா, இதில் நிழல் வச்சு காமிச்சா தெரியும். இது பச்சை இலை துளசிங்க. சாரி, இன்னொரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இதே இடத்துல வந்து இங்கே வருங்க. இது வந்து இது நாய் துளசிங்க. இது டிஃப்ரெண்டான ஒரு அரோமா இருக்குங்க ஆக்சுவலாக. நாய் துளசிங்க கரெக்டாக காமிக்குது அப்படின்னா நீங்கள் வைக்கலாம். நிறைய நாய் துளசிங்க நல்லா வச்சு காமிச்சா இது ஒரு வாசம் வருங்க ஆக்சுவலாக. இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக வருங்க ஆக்சுவலாக. சாரி, இப்போ வந்து ஊதா இலை துளசி வந்து அதுவும் பச்சை இலை துளசி வந்து பார்த்திங்கன்னா மோரல்லஸ் ஒரே உரமாக தான் வருங்க ஆக்சுவலாக. டிஃப்ரெண்ட் இது இருக்குங்க ஆக்சுவலாக. லீஃப் ஸ்ட்ரக்சரு உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் ஹேபிட் எல்லாமே வந்து ஃபீனோடைப் எல்லாமே கரெக்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அடுத்த வீடியோவில் பண்ணுறேங்களே.